தங்கமயில் குடும்பம் கை களவுமாக வந்து மாட்டிக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது இதுன்னு போய் சொல்லி கல்யாணம் முடிய கொண்டு வந்துட்டாங்க. கடைசி நேரத்தில் ஒரு பெரிய சம்பவமே நடந்துருச்சு. தங்கமயில் அம்மா அப்பா ஏதோ பத்தாயிரரூபா கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த பணத்தை திரும்பி கேட்டு வந்து கடன்காரர் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க வீட்டில். கல்யாணத்தை நடத்தினா பணம் இருக்குது, பணத்தை திருப்பி கொடுக்க வந்து உங்களுக்கு பணம் இருக்காதா அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. தாங்க பாக்கியா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சதும் நான் திருப்பி தந்துடுறேன், நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அந்த மாதிரி வந்து மயிலோட அம்மா அப்பா வந்து கெஞ்சிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நான் காசை வாங்காமல் இங்கேருந்து நான் போகவே மாட்டேன், இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன் அந்த மாதிரி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், எல்லாம் போச்சு. கொஞ்ச நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வந்துடுவாங்க, எல்லா உண்மையும் தெரிய போகுது, இந்த கல்யாணமும் நடக்காதான்னு சொல்லிட்டு மயில் ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் பாண்டியன் ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்கள பார்த்துட்டு கடன்காரன் தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட போய்ட்டு காசு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்காகி வெளியவே நிற்கிறாங்க. இதோட அந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.